மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் 90 டிகிரி வளைவுடன் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் மேம்பாலம் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. போபால் பாலத்திற்கு டஃப் கொடுக்கும் ஆந்திரா மேம்பாலத்தின் புகைப்படம் வெளியாகியுள்ளது. புதிய ரயில் மேம்பாலம் பெரும் பேசுபொருளானதின் காரணம் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
ஆதவன் படத்தில் நயன்தாராவை தேடி வரும் ராஜேஷ் கண்ணா வடிவேலுவிடம் விசாரிக்க, இப்படி வந்து அப்படி போயிடுச்சுப்பா என பதிலளிப்பார் வடிவேலு. அதற்கு ஏன் இப்படி வந்து அப்படி போனா, நேராவே போலாமே என கிண்டல் செய்திருப்பார். இந்த கதையாகத்தான் அமைந்திருக்கிறது மத்திய பிரதேச மாநிலத்தில் கட்டப்பட்டுள்ள பாலத்தின் நிலை. மத்திய பிரதேச தலைநகரான போபாலில் ஐஷ்பாக் விளையாட்டரங்கம் அருகே கட்டப்பட்டுள்ள ரயில் மேம்பாலம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அம்மாநில அரசு சார்பில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கும் இந்த பாலம் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படாத நிலையில் அந்த பாலம் 90 டிகிரியில் எல் வடிவ திருப்பத்தை கொண்டிருப்பதே பேசுபொருளாக மாறியதன் பின்னணி. 18 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த பாலத்தில் தினமும் 3 லட்சம் பேர் பயன்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பாலத்தின் எல் வடிவ திருப்பத்தின் வடிவமைப்பு வாகன ஓட்டிகளுக்கு நெரிடலாக இருப்பதுடன் விபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்தை கொண்டிருப்பதாகவே விமர்சிக்கப்பட்டது. பொதுவாக மேம்பாலங்களின் திருப்பங்கள் வளைவாகவே அமைக்கப்படும் என்ற நிலையில் எல் வடிவத்தில் திருப்பம் அமைக்கப்பட்டுள்ளது அந்த பாலத்தை கட்டமைத்த பொறியாளரின் திறனை கேள்விக்குறியாக்கியதுடன் பாலத்தின் முன் தோற்றத்திற்கு ஒப்புதல் வழங்கிய அம்மாநில துறை சார்ந்த அதிகாரிகள் மட்டுமின்றி ஆட்சியாளர்களின் அறிவையும் விமர்சிக்கும் அளவுக்கு விவாதம் நீண்டுள்ளது. இது எதிர்க்கட்சிகளின் கடுமையான விமர்சனத்திற்கும் ஆளானது. பாலத்தின் வடிவம் முற்றிலும் அபத்தமானது என்ற விமர்சனங்களையும் தாண்டி இணையத்தின் ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறியிருக்கிறது. எல் வடிவ பாலத்தையும் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகும் மகாபாரதம் சீரியலில் பீஷ்மர் வேகமாக நடந்து வந்து சடன் டேர்ன் எடுத்து திரும்பும் காட்சியையும் ஒப்பிட்டு ட்ரோல் செய்து வருகின்றனர் நெட்டிசன்கள். இதற்கு பதிலடியாக, இது என்ன பிரமாதம், எங்க ஊர் என்ஜினியர் செய்த வேலையை பாக்குறீங்களா என போபால் பாலத்திற்கு டஃப் கொடுக்கும் விதமாக ஆந்திராவில் கட்டப்பட்ட பாலத்தின் படத்தை பகிர்ந்து இணையத்தையே தெறிக்கவிட்டு வருகின்றனர் நெட்டிசன்கள். கேரள காங்கிரஸ் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் கூகுள் மேப்பிலிருந்து பகிரப்பட்ட ஆந்திர மேம்பாலத்தின் வரைபடத்தை நெட்டிசன்கள் வைரலாக்கி வருகின்றனர். ஆந்திராவின் வாசுதேவபுரம் அருகே உள்ள மாநில நெடுஞ்சாலை 57 தான் இப்படி ஒரு அற்புதமான மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. அதாவது கோவில் பிரகாரத்தின் சுற்றுச்சுவர் போல 3 கூர்மையான திருப்பங்களுடன் அமைந்துள்ளது அந்த பாலம். இதை பார்க்கும் பலரும் பாலத்தை கட்டிய இன்ஜினியர் நிச்சயம் கொரோனா காலத்தில் பொறியியல் பட்டம் பெற்றவராகவே இருக்க முடியும் என்றும் டெம்பிள் ரன் மொபைல் கேமின் போபால் மற்றும் ஆந்திரா வெர்ஷன் என்றெல்லாம் கலாய்த்து கமெண்ட்டுகளை அள்ளி தெளித்து வருகின்றனர். இது என்ன மாதிரியான பொறியியல் கட்டுமானம் என்ற ரீதியில் ஏற்கனவே போபால் மேம்பாலமே கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வரும் நிலையில் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றும் விதமாக அமைந்துள்ளது ஆந்திராவின் இந்த புதிய மேம்பாலம்.